சாரே ஒரு காலை அவுக்குறாருப்பா. Varun Kumar IPS ஓட வேட்டையன் டிஐஜி வருண் பேரை கேட்டாவே அதெல்லாம் தெரிக்க விடலாமா? தெரிக்க விடலாமா? டிஐஜி Varun Kumar IPS கிளம்பா. ஒருத்தர் மட்டும் ஆத்தாடி சூப்பர் மாடு சார் மாடு கேப்டன் ரசிகரா இருக்கணும் இருக்கு. பேக் ஜேபி குமார் மாடு மாயிப்பா. கருங்குளம் ஏஜேபி குமார் மாடு மாயி. விட்டா விட்டா நல்லா அப்படி சூப்பர் மாடு சூப்பர் வீரர். அழகுடா அழகுடா. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சாரகிருஷ்ணன் வழங்கும் ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்று ஏஜேபி குமார் ஐயா மாடு மாயி வெற்றி பெற்றதுப்பா.
டிஷர்ட் நம்பர் 115 உங்க ப்ரூஃப் கொஞ்சம் கொண்டு வாங்க.
மட்டும் முடிச்சுப்பார்.
மாடு அங்க போய்.
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு கேப்டன். அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. நாவலூர் கூட்டப்பட்டு மணியமன்னன் சேவியர் மாடு அன்பு மாடு அன்பு மாடு கஜாப்பா. ஆனந்த் மணியம் சேவியர் மாடு அன்பு கஜா. ஒருத்தர் மட்டும் குடிப்பார். ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். மணியமன்னன் சேவியர் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மெக்கானிக் மனோகர் சார்பு அந்த மாடு ஜி ஆர் கார்த்திக் நினைவாக நத்தமாடிப்பட்டி தர்மலிங்கம் நினைவு மாடு. அதுக்கப்புறம் இல்ல அரசங்குடி ரமேஷ் மாடுப்பா. ஆனால் ஒன்றிய செயலாளர் ஆர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். Varun Kumar IPS அவருடைய காலை இதுல கொஞ்ச நேரத்தில் அடுத்து ரெடியா இருக்கு. டைனிங் டேபிளும் பரிசு இருக்கு. சாரே ஒரு காலை அவுக்குறாருப்பா. சார் கொஞ்சம் வேகமா வேகமா. ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். கேட்டு லாக் பண்ணிக்கட்டும் சார். ஓகே thank you. கொஞ்சம் வேகமா லாக் பண்ணுங்க, அவுக்க போறாங்க. மண்ணின் மைந்தன் திருச்சியின் சிங்கம் அண்ணன் டிஐஜி வருண்குமார் IPS காலை புடிச்சு பார். பேரை கேட்டாவே அதெல்லாம் தெரிக்க விடலாமா? தெரிக்க விடலாமா? டிஐஜி வருண்குமார் IPS கிளம்பா. ஒருத்தர் மட்டும் ஆத்தாடி சூப்பர் மாடு சார் மாடு கேப்டன் ரசிகரா இருக்கணும் இருக்கு. பேக் சைடு ஓடுது. அடுத்தும் மண்ணின் மைந்தன் எங்கள் சிங்கம் டிஐஜி வருண்குமார் IPS சார்பாக புடிச்சு பார். செங்குறிச்சி ராஜா ஒரு கட்டில் பா. ஒன்றிய செயலாளர் நான் எஸ் எஸ் ஆரோக்கிய சார்பாக ஒரு கட்டில். ஆனந்த் மண்ணின் மைந்தன் சிங்கம் டிஐஜி வருண்குமார் IPS சார்பாக அவுக்கிற மாடு முடிஞ்ச தொட்டு பார். மண்ணின் மைந்தன் மண்ணின் மைந்தன் எங்கள் சிங்கம் டிஐஜி வருண்குமார் IPS சார்பாக அவுக்கிற மாடுப்பா. புடிச்சு பார். வீரபத்ரன் பா தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் முடிச்சு பாரு. எங்கள் சிங்கம் டிஐஜி வருண்குமார் IPS சார்பாக புடிச்சு பார். செங்குறிச்சி ராஜா ஒரு கட்டில் பா. ஒன்றிய செயலாளர் நான் எஸ் எஸ் ஆரோக்கிய சார்பாக ஒரு கட்டில். ஆனந்த் மண்ணின் மைந்தன் சிங்கம் டிஐஜி வருண்குமார் IPS சார்பாக அவுக்கிற மாடு முடிஞ்ச தொட்டு பார். மண்ணின் மைந்தன் மண்ணின் மைந்தர்கள் சிங்கம் டிஐஜி Varun Kumar IPS சார்பாக மாடுப்பா. புடிச்சு பார். வீரபத்ரன்பா தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. டிஐஜி Varun Kumar IPS காலப்பா. வேட்டையன்பா. வேட்டையன் Varun Kumar IPS ஓட வேட்டையன். டிஐஜி Varun Kumar IPS ஓட வேட்டையன்பா. மண்ணின் மைந்தன் திருச்சி. கொஞ்சம் வேகமா லாக் பண்ணுங்க, அவங்க கூப்பிடுறாங்க. வர்ற மாடு வேட்டையன்பா. வேட்டையன் Varun Kumar IPS ஓட வேட்டையன். டிஐஜி Varun Kumar IPS ஓட வேட்டையன்பா. மண்ணின் மைந்தன் திருச்சியின் சிங்கம் அண்ணன் டிஐஜி Varun Kumar IPS கால. புடிச்சு பார். பேரை கேட்டாவே அதெல்லாம் தெரிக்க விடலாமா? தெரிக்க விடலாமா? டிஐஜி Varun Kumar IPS கலப்பா. ஒருத்தர் மட்டும். ஆத்தாடி சூப்பர் மாடு, சார் மாடு, கேப்டன் ரசிகரா இருக்கணும் இருக்கு. பேக்ஸ் ஆரிய பெருமாள் ஸ்வீட் ஸ்டால் சார்பா அந்த மாடு. நாமக்கல் மாவட்டம் மாடுபிடி வீரர் தயா மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
சார் ஒரு போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் ஒரு போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இவ்வளவு தூரம் சிறப்பா நடந்துட்டு இருந்துச்சு.
மரியா குரூப்ஸ் மாடு மீன்கடை தாஸ். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி நல்ல பெருசா போறான்.
மஞ்சள் போடாதப்பா,
மாட்டோட ஓனர் நீங்களா நின்ன என்ன அர்த்தம்? ஐயோ மாட்டோட ஓனர் அண்ணே தம்பி. சரி ராஜாரி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்க ஒரு குக்கர் கெஞ்சிரி காதுல வாங்க பிரதர். நல்ல மாடு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க. திருச்சி மாவட்டம் பள்ளப்பட்டி ப்ரொஃபசர் சண்முக மாடுப்பா.
மாடு வெட்டி போட்டதுப்பா.
திருச்சி பள்ளப்பட்டி ப்ரொஃபசர் சண்முக மாடு. மாடு வெட்டிப்பட்டி எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில், ஒன்றிய செலவு வழங்கும் ஒரு கட்டில்.
அந்த கைத்தை எடுத்து விடுப்பா.
ப்ரொஃபசர் சண்முக மாடு வெற்றி பெற்றது.
கைத்தை அறுத்து விடுப்பா. இல்லைனா
டைனிங் டேபிள் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பார். யாருப்பா அபி? ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஆளுகடால விட்டா நல்லா புடி. சூப்பர் காளை, சூப்பர் வீரர். அதுவும் நாலு பக்கத்து தூச்சிதான் பாக்குது, முடியல எங்க. அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். கம்பரசமேடை லித்திக் மாடுப்பா. கம்பரசமேடை லித்திக் மாடு. புரிஞ்சு பார். ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால். திருச்சி பொங்கல் CKM Kanagaraj மாடுப்பா. புரிஞ்சு பார். எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு கட்டில்பா. என்னடா அது டேய், என்னடா சர்க்கஸ் எல்லாம் காட்டுறீங்க? போட்ட சத்தத்துல தெரிச்சு ஓடிடுச்சு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். புரிஞ்சு பார். சார் சார்பா ரொக்க பரிசு இருக்கு, சிறப்பு பரிசு இருக்கு, குடிங்க. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார். தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் புடி.
தம்பி தொந்தரவு பண்ணாதீங்க, ஒருத்தர் மட்டும் தம்பி. விட்டா விட்டா நல்லா பிடி தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டாத. ஒன்றிய கலாச்சாரம் நான் எஸ்ஏஎஸ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. சூப்பர் வீரர்ப்பா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. திருச்சி துணை மேயர் திவ்யா தனக்குடி பிஆர்பி கஸ்தூரி மாடு நரசிம்மன்பா. பிஆர்பி அழகடா அழகடா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடிய மீசையை தூக்கி போட்டாங்களே, ஐயோ அப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். ஆவாரம்பட்டி ஜான் பீட்டர் மேலூர் வினோத் மாடு விநாயகப்பா. விட்றா விட்றா நல்லா அப்படி. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு நல்ல முயற்சி பண்ணது, விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும், ஒரே ஒரு படி. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர்.
அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க, வாடி வாசல் க்ளோஸ் பண்ணுங்க சார். அடுத்த அப்படியே எல்லாரும் கொஞ்சம் வெளியில, எல்லாம் வெளியே கிளம்பிருங்கப்பா. எல்லாரும் ரன்வேல வெளியில போங்க சார். போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்ன வாங்க சார். அடுத்த பேட்ச் வீரர்கள் கொஞ்சம்
புடிச்சு பார், ஒருத்தர் மட்டும் புடிச்சு பார்.
அண்ணே, மாடு அங்க போய்
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு கேப்டன். அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். காவலூர் கூட்டப்பட்டு மணியமன்னன் சேவியர் மாடு அன்பு மாடு ஏஜேபி குமார் மாடு மாயிப்பா. கருங்குளம் ஏஜேபி குமார் மாடு மாயி. விட்டா விட்டா நல்லா அப்படி சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அழகுடா அழகுடா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்று ஏஜேபி குமார் ஐயா மாடு மாயி வெற்றி பெற்றதுப்பா.
டிஷர்ட் நம்பர் 115 உங்க ப்ரூஃப் கொஞ்சம் கொண்டு வாங்க.